வாழ்க வையகம். நண்பர்களே, தியானம் அப்படின்னா எண்ணங்களே இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறது கிடையாது. தியானம்ங்கிறது இருக்கிற எண்ணங்களை ஒழுங்கு செய்தல். சும்மா இருக்கிறது அப்படிங்கிறது எண்ணங்களே இல்லாமல், தாட்ஸ் இல்லாமல் சும்மா இருக்கிறது இல்லை. புதுசாக விஷயங்களை உள்ள செலுத்தாம இருக்கிற விஷயங்களை ஒழுங்கு செய்யறதுக்கு பேர் தான் சும்மா இருக்கிறது. சிம்பிளாக சொல்ல போனால், நமது உடம்புல இருக்கிற வியாதிகள், மனதில் இருக்கிற பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள், ஃபினான்சியல் ப்ராப்ளம், டென்ஷன், கோபம், இது எல்லாத்தையும் சரி செய்யணும்னா நாம நமக்கு இருக்கிற எண்ணங்களை ஒழுங்கு செஞ்சா தீர்வு கிடைக்கும். தீர்வு என்பது வேறு யாரோ கொடுப்பதல்ல, அதுக்கு பேர் அட்வைஸ். நமக்கு நாமே புரிந்து கொண்டு எடுப்பதுதான் தீர்வு. உங்களுக்கு உடல் ரீதியா, மன ரீதியா, குடும்ப ரீதியா, பொருளாதார ரீதியா, உறவுகள் ரீதியா ஏதாவது சிக்கல் இருந்தா அதை எப்படி சரி செய்யணும்னா நமக்கு நாமே சிந்திக்கும் பொழுது மட்டுமே சரி செய்ய முடியும். ஒரு மூன்று நாள் யோகா விபாசனான்னு ஒரு வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. ஒவ்வொரு மாதம் நடக்குதுங்க. விருப்பத்தொகை வகுப்புங்க. ஆழியாரில், பொள்ளாச்சி பக்கத்தில் ஆழியாரில் ஒரு இயற்கையான சூழல்ல மூன்று நாள் நேரடி விருப்பத்தொகை வகுப்பு, yoga Vipassana வகுப்பு. இந்த வகுப்புல வந்தீங்கன்னா மூணு நாளும் நீங்க யார்கிட்டையும் பேசக்கூடாது, செல்போன் பயன்படுத்தக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, நியூஸ் பேப்பர் கிடையாது. அதாவது சும்மா இருக்கணும், சைலண்டா இருக்கணும். உங்களுக்கு நீங்களே சிந்திக்கணும். உங்க பிரச்சனையெல்லாம் தீர்ந்துரும். நமக்கு தீர்வு நாமே. மூன்று நாள் மௌன தியானம், மூன்று நாள் சும்மா இருக்கும் பயிற்சி, மூன்று நாள் சைலண்ட் கிளாஸ். விபாசனாவுக்கும் யோக விபாசனாவுக்கும் என்ன வித்தியாசம்னா, விபாசனாவில் நீங்க மூச்சுக்காத்தை கவனிக்கணும், உங்களுக்கு நீங்களே தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆனா அந்த விபாசனா வகுப்புல yoga கிடையாது. இது பத்து நாள் வகுப்பு. இப்ப நாம நடத்திட்டு இருக்கிறது Yoga Vipassana. இது என்னன்னா, yoga செய்வோம், சும்மா இருப்போம். yoga செய்வோம், சும்மா இருப்போம். யோகான்னா வெறும் yoga மட்டும் இல்லை, மூச்சு பயிற்சி, தியானம், சூரிய நமஸ்காரம், ஆசனங்கள், உடல் பயிற்சின்னு யோக பயிற்சிகளை செய்வோம், அப்புறம் சும்மா இருப்போம். இப்படி யோகாவையும் சும்மா இருக்கும் பயிற்சியும் ஒன்று சேர்த்துறதுனால இந்த பயிற்சிக்கு பெயர் Yoga Vipassana.
Yoga Vipassana மூன்று நாள் நேரடி விருப்பத்தொகை வகுப்பு பொள்ளாச்சி பக்கத்துல ஆழியார்ல இயற்கை சூழல்ல. குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் கலந்துக்க முடியும். அதனால முதலில் யார் பதிவு செய்கிறார்களோ அவர்களுக்கு இந்த பயிற்சி கொடுக்கப்படும். நண்பர்களே, உங்க வாழ்க்கையில ஒரே ஒரு முறையாவது இந்த மூன்று நாள் சும்மா இருந்து பாருங்க. இந்த குடும்ப பிரச்சனையிலிருந்து வெளியே வாங்க. ஆஃபீஸ், ஃபினான்ஸ், இந்த ரொட்டீன் லைஃப் அதிலிருந்து வெளியே வந்து ஒரு மூன்று நாள் நீங்கள் உங்கள் கூட வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பு. நம்ம யாருமே ஃப்ரீயாவே இல்லைங்க, ரொம்ப பிஸியா இருக்கிறோம். நமக்கு நாமே சிந்திக்கிறதுக்கு நேரம் ஒதுக்குறது இல்லை. ஒரு மூணு நாள் ஒதுக்குங்க, எப்படி தெரியுமா இருக்கும்? அடடா, இந்த பிரச்சனை இவ்வளோ சீக்கிரமா இவ்வளோ எளிமையா சால்வ் பண்ணலாமே, நம்ம ஏன் பண்ணாம இருந்தோம், சச்ச பாரு யோசிக்கிறதுக்கே நேரம் இல்லையேன்னு சொல்லி நீங்க புரிஞ்சுக்குவீங்கங்க. எனவே Yoga Vipassana மூன்று நாள் நேரடி சைலண்ட் கிளாஸ், விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்க நன்கொடை மாதிரி கொடுத்துட்டு கலந்துக்கலாம். மூன்று நாள் தங்குவதற்கு உணவு எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறேங்க. இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர் ஹீலர் ஜானி கண்ணன் அவர்கள். வாருங்கள் நண்பர்களே, கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்புக்கு நீங்க ஆன்லைன்ல மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். அனாட்டமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல போய் ஈவெண்ட் பேஜில் Yoga Vipassana அப்படிங்கிற இடத்துல போய் நீங்க ஆன்லைன் மூலமா விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணிட்டு வாங்க. இந்த வகுப்பு ஒவ்வொரு மாதமும் நடக்குது. இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். Yoga Vipassana. இப்படிக்கு healer baskar.